Come on Madan. என்ன ராஜு, அண்ணன் வீட்டுல இல்லையா?
அண்ணன் இல்லைங்கம்மா, இப்ப வரேன்னு சொல்லிட்டு போனாங்க.
சரி, நீ போய் காஃபி கொண்டு வா.
சரிங்கம்மா.
வாங்க உட்காருங்க மதன், நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
ஓகே.
மதன் ப்ளீஸ் கொஞ்சம் வாங்களே. வாங்க மதன், பரவாயில்ல. இந்த ஊக்கு கொஞ்சம் கழட்டி விடுங்க. சாரி மதன், நான் உங்களுக்கு ரொம்ப சிரமம் கொடுத்துட்டேன். ஆமா, நான் நடிச்ச படம் எதுவும் நீங்க பாக்கல?
ம்.
இந்த ஆல்பத்தையாவது பாருங்க. அண்ணா வந்துட்டார் போல இருக்கு.
என்னம்மா கீதா, யார் இவரு?
அண்ணா, இவர்தான் மிஸ்டர் மதன். நான் அடிக்கடி சொல்வேனே,
Nice meet you.
Hello sir.
Please sit down. நீ உட்காருமா.
இவர் டான்ஸ் மூமெண்ட்ஸ் இருக்கே, வெரி ஃபேண்டாஸ்டிக். பரதநாட்டியத்துல லேடி டான்சர்ஸ் எல்லாம் இவரை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு ஆடுவாரு. மதன், பரதத்துல ஏதாவது ஒரு பீஸ் பண்ணி காட்டுங்களேன்.
ஏமா, நீயே சர்டிபிகேட் கொடுத்ததுக்கு அப்புறம் இவருக்கு நான் டெஸ்ட் வைக்கணுமா என்ன? அதெல்லாம் வேண்டாம், நீ சொன்ன ரொம்ப கரெக்டா இருக்கும். என்னம்மா வந்தவங்களை உட்கார வச்சுட்டு நீயே உட்கார்ந்துருந்தா இப்படி? போய் பிரமாதமா மூணு காஃபி கொண்டா உனக்கு சேர்த்து.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் காஃபி கொண்டு வரேன்.
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
மதன்.
மிஸ்டர் மதன், சினிமாவில சான்ஸ் வாங்குறது அவ்வளவு ஈஸியான காரியம் இல்ல. நானும் இந்த தொழில எவ்வளவு கஷ்டப்பட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். என்னை பொறுத்தவரையில கீதாவும் சினிமாவும் என்னோட ரெண்டு கண்கள் மாதிரி. கீதாவோட அறிமுகம் உங்களுக்கு கிடைச்சது நீங்க செஞ்ச பாக்கியம்னு தான் சொல்லணும். என் தங்கச்சியை பத்தி பெருமையா சொல்றேன்னு நினைக்காதீங்க. It's fact.
அதுல சந்தேகமே இல்லை சார். உங்க தங்கச்சி மூலமா தான் எனக்கு டான்ஸ் குரூப்ல இடம் கிடைச்சது.
டான்சரா இருந்தா மட்டும் போறாது, நீங்க பெரிய ஹீரோ ஆகணும். மிஸ்டர் மதன், கலைஞர்னாலே அவருடைய முயற்சிகள்ல சோதனைகள் அதிகமா இருக்கும். விடாம முயற்சி பண்ணுங்க, நிச்சயமா வெற்றி கிடைக்கும்.
Thank you sir.
அண்ணா, அதிகமா அட்வைஸ் பண்ணாதீங்க, அப்புறம் அவர் இந்த பக்கமே வரமாட்டாரு.
ஏன் சார், நான் உங்களை ரொம்ப அறுத்துட்டனும்?
ஐயோ, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
காபி சாப்பிடுங்க.
கீதா, இவரோட வளர்ச்சிக்கு என்னாலான உதவிகளை செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கேன். என்ன சார் பாக்குறீங்க? என் தங்கச்சியை ரெக்கமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு சான்ஸ் கொடுக்கலன்னு வைங்க, என்ன தூங்க விட மாட்டேன். எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க.
நானும் கிளம்புறேன் சார்.
அண்ணா, நான் அவரை டிராப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஓ எஸ்,
Thank you.
ரெண்டு பேருக்கு நல்ல பொருத்தம். பையனுக்கு அந்தஸ்து தான் கொஞ்சம் கம்மி, அதை நாம உருவாக்கிட்டா போச்சு.
Thank you.
வாடா, அழகான பொண்ணு கூட கார்ல வந்து இறங்குற. கூடிய சீக்கிரம் சினிமால பெரிய ஆள் ஆயிடுவேன்.
டேய், தப்பா நினைக்காதடா. ஃபேமஸ் டான்சர் அவ. நம்ம டைரக்டர் ஜெயதேவ் இருக்கார்ல, அவரோட தங்கச்சி.
ஆமா, என்னடா கதை விடுற? ஒரு வயசு பொண்ணு நீ தங்கி இருக்கிற இடத்துக்கு உன்னை கொண்டு வந்து விட்டுட்டு போகுதுன்னா இதுல என்னமோ இருக்குடா. புடிச்சாலும் புளியங்கும்பா தான் பிடிச்ச.
டேய், மறுபடியும் சொல்றேன், அவளை பத்தி தப்பா நினைக்காத. நீ நினைக்கிற மாதிரி நான் இல்ல. ராதாங்கிற ஒரு தேவதையை தவிர என் மனசுல வேற யாருக்குமே இடம் கிடையாதுடா.
போடா, புழைக்க தெரியாதவன. காதலாவது கத்திரிக்காயாவது. உனக்கு பணம், புகழ், அந்தஸ்து, காரு, பங்களா இதெல்லாம் வேணும்னா அவன் உனக்கு கிடைக்கணும்.
உண்மையான அன்பை பத்தி உனக்கு என்னடா தெரியும்?
இந்த உலகத்துல உண்மையான அன்பு ஏது? முதல்ல உடல் மேல ஆசை வருது, அப்புறம் தாண்டா உள்ளத்துல அன்பு வருது. ஏன்டா கற்பனையே வாழ்ந்துட்டு இருக்க? டேய், அதிர்ஷ்டம் தானா வந்து கதவு தட்டும் போது துறக்காதவ அறிவாளி இல்ல, முட்டாள்.
உன்னுடைய பாதி வாழ்க்கையை தையல் மிஷின்லயே கழிச்சுட்டேன். துணி பணம் இது கூடவே வாழ்ந்து பழக்கப்பட்டுட்டேன். உனக்கு உண்மையான அன்புனா என்னன்னு தெரியாதுடா. போக போக நீயே புரிஞ்சுக்குவ.